வணக்கம். நம்முடைய G Gnanasambandan YouTube சேனலில் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பார்த்து நமக்கு ஆதரவு தர்ற நேயர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன திடீர்னு நன்றி தெரிவிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இப்போ புதுசாக ஒரு யோசனை பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, போட்டித் தேர்வுகள் மூலமாக வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற அந்த முயற்சியில் படிக்கிறாங்க பல பேர், போய் தனியெல்லாம் அதில் கலந்துக்கிறாங்க. ஏன் இந்த போட்டித் தேர்வில் வரக்கூடிய அந்த செய்திகளை கேள்வி பதிலாக நீங்கள் தரக்கூடாது அப்படின்னு பலர் என்கிட்ட கேட்டாங்க. நல்ல விஷயமாக தான் இருக்குது. நம்முடைய youtube சேனலில் வரக்கூடிய செய்திகளையும் பாருங்கள். இது ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ஒரு கேள்வியும், அந்த கேள்விக்கான விடையை நம்முடைய அந்த செய்திகளுக்கு பிறகு, அதாவது நம்ம தரக்கூடிய செய்திகளுக்கு பிறகான நிறைவு பகுதியாகவும் வைக்கலான்னு ஒரு யோசனை பண்ணுறோம். நீங்களே அது கருத்து சொல்லலாம். ஏங்க அப்படிலாம் போட்டு குழப்பாதீங்க, நாங்கள் நல்ல விஷயம் கேட்டுக்கிட்டு இருப்போம், நடுவில் வந்து கேள்வி பதிலாம் எங்களுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னா அதையும் பாருங்கள். ஒரு முயற்சிக்காக பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ உதாரணமாக, தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? இது நம்ம இதில் கேட்கக்கூடிய கேள்வி, போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய கேள்வி. இதற்கான விடை என்ன? இதற்கான விடையை இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். அதாவது மனிதகுல வரலாற்றில் தர்மம், அறம், நீதி இதை பற்றிலாம் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம். காலகாலமாக சொல்கிறோம். 10 பாட்டு, 8 தொகை, 14 கழகு, பக்தி இலக்கியம், எல்லா மதங்களும் சொன்ன அறங்கள் எல்லாமே சொல்கிறோம். ஆனாலும் கூட தொடர்ந்து சில தவறுகளும் குற்றங்களும் நடந்துக்கிட்டே இருக்கே. ஏன்னு பார்த்தா அது மனித இயல்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை, அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அதை தாண்டி நினைக்கலாம். எப்படி? இந்த இயல்புகளை மாற்றுவதற்காகத்தான் இந்த அறநூல்களெல்லாம் இருக்கின்றன. ஆனாலும் காலங்காலமாக துரோகங்களும் இருந்திருக்கின்றன. எதிரிகளை கூட மன்னிப்பேன், துரோகிகளை மன்னிக்க மாட்டேன். யார் துரோகி தெரியுங்களா? பகைவன் துரோகி கிடையாது. ஏன்னா பகைவனுக்கு நம்மளை பற்றி அவ்வளோவா தெரியாது. நம்ம கூட இருந்துட்டு நம்மளை காட்டி கொடுக்குறாங்களா, அவங்க தான் துரோகி. நம்முடைய வரலாறுகளே பார்த்திங்கன்னா, நாம் வீரத்தால் தோற்கலை, எப்போவுமே துரோகத்தால் தோற்றுருக்கோம்.
எங்கே தொடங்குது துரோகம், எங்கே தொடங்கலை அப்படி கேட்டு பாருங்க. எல்லா இடங்கள்லையும் இருக்குதுங்க. அது இயேசுநாதருடைய காலத்தில் அவருடைய கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டவங்க இருக்காங்க, அவரை பிடிக்காதவங்க இருக்காங்க. ஏன் அவர் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவர் பல தடவை மறுதளிக்கிற போது ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என்னை 3 முறை மறுதளிப்பவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படிங்கிறார். அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க, 32 வயசுலேயே. அதே போல் ஒருத்தன் காட்டி கொடுத்தான். 32 வெள்ளிகளுக்காக காட்டி கொடுத்தான். அவன் காட்டி கொடுத்த விதமே ரொம்ப கொடுமையானதுங்க. இயேசுநாதரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு காவலர்கள் வர்றாங்க. வந்தவங்களுக்கு ஒரு குழப்பம் என்னென்னா, யார் இயேசுநாதர்னு அப்போ தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் அதுக்கு வசதிகள் இல்லை. எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்காங்க, மாற்றி கூட்டிகிட்டு போயிடக்கூடாதுன்ட்டு. அப்போ இவன் அந்த காட்டி கொடுக்கக்கூடிய யூதாஸ்ட்டை கேட்குறாங்க, அவர் எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் போய் அவருடைய பாதம் அணிஞ்சு அவருடைய கைகளில் முத்தமிடுறேன், அவர் தான் இயேசு சொல்லிவிட்டு அதே மாதிரி செய்கிறாங்க. அதே மாதிரி அவர் அழைச்சிட்டு போகப்படுறாரு, தண்டிக்கப்படுறாரு, சிலுவையில் அரைச்சி அவர் வந்து கொல்லப்படுறாரு. எப்படி காட்டி கொடுத்தான் பாருங்க, அன்பாக வந்து முத்தமிடுற மாதிரி காட்டி கொடுத்தான். சரி, அது அன்னைக்கு தான் நடந்ததா? நம்முடைய சுதந்திர போராட்டத்துக்கு வாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த எத்தனையோ துரோகங்களை பார்க்குறோம். வரலாற்றில் madurai யை ஆண்ட அந்த நாயக்க மன்னர்கள் கடைசியாக இருந்த பெண்மணி மீனாட்சின்னு பேர். அந்த பெண்மணிக்கும் ஆற்காட்டு நவாப்புக்கும் இடையில் ஒப்பந்தம் நடக்குது. படையெடுக்க வேண்டான்னு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அதுக்கு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் உங்களுடைய வேத புத்தகத்தின் மீது அப்படிங்கிறாங்க. தங்கத்தட்டில் பட்டு துணியில் அவருடைய வேத புத்தகத்தை வச்சு சத்தியம் பண்ணுறாரு. அதை மீறி படையெடுத்து அவங்கள சிறையில் அடைச்சிடுறாங்க. இப்படி வரலாமான்னு அவங்க கேட்குற போது சிரிப்பொலி தான் பதிலாக வருது. அதன் மீது இருந்தது வேத புத்தகம் இல்லை, வெறும் செங்கல் தான், அதில் தான் சத்தியம் செய்தோம். எதை சொல்லுவீங்க? சரி, அடுத்ததாக வாங்க. தாதாபாய் நவ்ரோஜி, காந்தியடிகளுக்கே குரு. ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போராட்டம் நடக்குது. அப்போ ஊர்வலம் போகிறாங்க. இந்த நேரத்தில் அந்த ஆங்கிலேய அதிகாரி கோபம் கொண்டு என்ன செய்கிறான், இது காரணமான அந்த தாதாபாய் நவ்ரோஜியை அந்த இடத்துலையே இரும்பு தடி கொண்டு அடிக்கணும் அப்படிங்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு குழப்பம், எல்லாரும் தொப்பி வச்சுருக்காங்க, யார் தாதாபாய் நவராஜின்னு தெரில. அப்போ நம்மால் ஒருத்தன் பணம் வாங்கிட்டு நான் உங்களுக்கு அவரை காட்டுறேன், எப்படி காட்டி கொடுப்பான் அந்த இடத்துல? ஒன்றும் இல்லை, ஊர்வலம் நடந்து வர்றப்ப நான் போய் அவருக்கு, பாபுஜி நீங்கள் வெயிலில் வர்றீங்களே அப்படின்னு கொடை பிடிப்பேன், அந்த நேரத்தில் நீங்கள் அவரை அடித்து கொண்டிருக்கேன். அதே மாதிரியே இவன் போய் அவருடைய பாதத்தை தொட்டு, பாபுஜி வெயிலில் வர்றீங்களேன்னு கொடை பிடிச்சான். அந்த குதிரையில் வந்த ஆங்கிலேய அவன் ஜெனரல் ரமண்ணா இரும்பு தடியால் அவர் அடித்து கொண்டு விட்டான்.
பகத்சிங் கூட பின்னாடி இந்த கொலைக்காகத்தான் அவர் தன்னுடைய தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறாருன்னு நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். இப்படி இந்த துரோகங்கள் காலங்காலமாக இருக்குங்கிற விஷயத்தை பார்க்குற போது திப்பு சுல்தானுடைய வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் அவரை வீழ்த்துறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க. டைகர் ஆஃப் மைசூர் அப்படிம்பாங்க அவரை. ஆங்கில வரலாற்று புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் பயத்தோடு எழுதப்பட்டிருக்கும்பாங்க. அப்படியான ஒரு வெள்ளை புலி திப்பு சுல்தான். அவர்களுக்கு அப்படியே ஒரு நடுக்கம் ஏற்படும் இவரை பார்த்தாலே. அவருடைய அந்த மைசூர் கோட்டையை முற்றுகையிடுறாங்க. கொடுமழை பெய்யுது. ஆனால் அவங்களால அதை உள்ளே போக முடியல. அவன் உள்ளே வர முடியாதுங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் இவர் தன்னுடைய தொழுகையை முடிச்சுட்டு இரவு உணவு உண்ண போகிறாரு. அந்த நேரம் அந்த அதே படைவீர படை தளபதிகளில் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், உள்பக்கத்துலேருந்து கதவை திறந்து விட்டுறான். பணம் வாங்கிட்டு தான், வேற என்ன, ஆங்கில படை உள்ளே பூந்துருது. பெரும் யுத்தம் நடக்குது. இப்படி ஆங்கில படை பூந்துருச்சுன்னு சொன்ன உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த திப்பு சுல்தான் வாளோடு ஓடுறாருங்க. அந்த போரில் அவர் மடிஞ்சு போகிறார். பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா, அவருடைய உடல் கூட கிடைக்கல. அவருடைய உடலை கண்டுபிடிச்சு கொடுத்தது அவர் வளர்த்த பட்டத்தை யானை தான். அந்த பிணக்குவியல்களுக்கு நடுவில் போய் நின்று ஒவ்வொன்றா எடுத்து அவர் கையில் இப்படி எடுக்குது. அது அதை வச்சு தான் எல்லாரும் பார்த்து பதறாங்க. அந்த தீய செயலுக்கு காரணமாக இருந்த அவர்கள் யார்? அந்த துரோகிகள் தான். எற்றுக்குரியர் கயவர். திருவள்ளுவர் சொல்கிறார், கயவர்னா கெட்டவன். ஒன்று உற்றக்கால், ஏதாவது ஒன்று நடந்தால் விற்றற்குரியர் விரைந்து. அவன் என்ன செய்வான், தன்னை கூட அடகு வச்சு நம்மளை காட்டி கொடுத்துட்டு போயிடுவான். ரொம்ப வரலாறுகளில் இதெல்லாம் பார்க்குறோம். இதையெல்லாம் தாண்டித்தான் வரணும். கிரேக்க ரோமானிய காலத்திலிருந்து you two Brutus என்று சொல்லக்கூடிய அப்ப தொடங்கி இன்னைக்கு வரைக்குமான இந்த துரோகங்களை பார்க்க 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 நமக்கு ரொம்ப கவலையே என்னன்னு கேட்டால், நம்மீது அன்பு கொண்டவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாமல் நம்மை தாக்குற போது நமக்கு அப்போத்தான் வேதனை ஏற்படும். நீயா இப்படி செய்கிற, நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே கீழே விழுவாங்க இல்லையா? அதுதான் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இந்த துரோகங்களிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று சொன்னால் அவர்களை இனங்கண்டு கொள்ளுதல் மிக முக்கியம். இனங்கண்டு கொள்ள முடியாமலும் இருக்கலாம், இருந்தாலும் கூட அதையும் தாண்டி நாம் வெற்றி பெற வேண்டும்.
துரோகம், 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 துரோகம்.
துரோகம் இருக்கத்தான் செய்யும், துரோகிகள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனாலும் நிச்சயமாக நீதி, நன்மை, உண்மை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு பயணப்படுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார் கேள்வி கேட்டிருந்தோம். முதல் பெண் மருத்துவர் புதுக்கோட்டையில் பிறந்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள்தான் முதல் பெண் மருத்துவர். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.